நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இப்போது இந்த வாரமான 06.03.2023 12.03.2023 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து கோச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். கோல்சார பிரகாரம் வந்து காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் வந்து முதல் ராசியான மேஷ ராசிக்கு ராசியிலேயே வந்து ராகு பகவானும், ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் வந்து செவ்வாய் பகவானும், சப்தமத்தில் துலாத்தில் வந்து கேது பகவானும், இதை தவிர பார்த்தீர்களேயானால் மகரத்தில் வந்து சனி பகவான், கும்பத்தில் வந்து சூரிய பகவானும் புத பகவானும் இருக்க, மீனத்தில் வந்து சுக்கிர பகவான் உச்சம் பெற்று குரு பகவான் ஆட்சியோடு இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தீர்களேயானால் ஒரு மாற்றம்னு சொல்லக்கூடியது வந்து புத பகவான் அவர் வந்து 9ஆம் தேதி மார்ச் 9ஆம் தேதி அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இந்த காலகட்டத்தில் மீனத்தில் புத பகவான் நீச்சப்பட்டு போகிறார். நீச்சப்பட்டாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா நீச்சப்பட்டு அது கூடவே வந்து ஆட்சி பெற்ற குரு பகவானும் உச்சம் பெற்ற சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால நீச்ச பங்கமாகிறதுனால மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வரப்போகிறது. இந்த மாச கிரகங்களை பற்றியும் சொல்லிட்டோம். இதை தவிர வந்து வார கிரகங்கள்னு சொல்லக்கூடிய, அதாவது தினமாக வேகமாக செல்லக்கூடிய அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவானை பற்றி இப்போ பார்த்தோமே ஏனால், சந்திர பகவான் இந்த மாதம் அதாவது இந்த வாரம் பார்த்தீர்களேனால் அவர் வந்து சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார். மக நட்சத்திரம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஏற்றத்துக்கு உண்டானது. அதுவும் வந்து மாசி மாதம் மக நட்சத்திரம் அப்படின்றது வந்து மாசி மகம் வந்து மிகப்பெரிய பிரசித்தம். குரு பகவான் அதாவது வருஷத்துக்கு அதாவது 12 வருஷத்துக்கு ஒரு தரம் வந்து சிம்ம ராசியில் குரு பகவான் வரும்பொழுது மாசி மகம் வரும்பொழுது கும்பமேளா அதாவது மகாமகம் அப்படின்னு கொண்டாடக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் 12 நதிகளும் வந்து எல்லா ஊற்றுக்களிலும் எல்லா நீர்களிலும் வந்து இருக்கிறதா வந்து ஐதீகம். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து கடலில் குளிக்கிறது, அதாவது மாசி மகத்தன்னைக்கே வந்து எல்லா மாசி மகத்தன்னைக்கும் வருஷா வருஷம் கடலில் குளிக்கிறது, குளத்தில் குளிக்கிறது, தீர்த்த யாத்திரை சென்று தீர்த்தங்களில் குளிக்கிறது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். மாசி மகத்தின் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீர்களேனால், அதாவது பித்ருக்கள் தோஷம் இருந்தால் கண்டிப்பாக மாசி மகத்தப்போ வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய குளத்தில் போய் குளிச்சுட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கடலில் போய் குளிக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதை தவிர மாசி மகத்தினுடைய விசேஷம் அப்படின்னு பார்த்தீர்களேயானால் பித்ருக்கள் தோஷம் நீங்கக்கூடியது அப்படின்றத சொன்னோம்.
குழந்தை இல்லாதவர்களுக்கு, அதாவது சைல்ட்லெஸ் கப்பல்ஸ்ன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு வேண்டிக் கொண்டு இந்த நாள் அன்னைக்கு உபவாசம் இருந்து முருகனை வழிபட்டு செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். அவர்களுக்கு கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்றது ஜோதிஷத்தில் சொல்கிறாங்க. புராண காலங்கள்லையும் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. உங்களுடைய தோஷங்கள் நிச்சயமாக சந்தோஷமாக மாறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இதை தவிர பார்த்தீர்களேனால் மாசி மகம் 6ஆம் தேதியே வருது. 7ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அப்படின்றது வந்து மிகப்பெரிய யோகம் கிடைக்க போகிறது. 7ஆம் தேதி பூர நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருது. இந்த வாட்டி பூர நட்சத்திரத்தில் பௌர்ணமி மாசி மகம் தான் வந்து ரொம்ப விசேஷம். அதுக்கு அடுத்தது பூரம், அதாவது மாசி மாதத்தில் வந்து பார்த்தீர்களேனால் சந்திர பகவான் சப்தமத்தில், அதாவது சூரியனுக்கு சப்தமத்தில் இருக்கும்போது 180 டிகிரியில் இருக்கும்பொழுது மாசி மகம் வர்றது. இந்த காலகட்டத்தை மிகப்பெரிய ஏற்றமாக கொண்டாடுறோம். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் ஏற்கனவே வந்து இந்த பௌர்ணமி அமாவாசை யோகத்தை பற்றி எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மாசி மகத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்க குளத்தில் போய் நீராடிட்டு வர்றதும், அருகில் கடல் இருந்ததுன்னா கடலில் குளிச்சுட்டு வர்றதும் மிகப்பெரிய விசேஷமாக கருதப்படுகிறது. அந்தணர்களுக்கு சாப்பாடு சமைச்சு கொடுக்கறதும் அவருக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து சாப்பிட்றதும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். சரி, இந்த சந்திர பகவான் பார்த்தீங்களேனால் உங்களுக்கு இந்த வாரத்தில் வந்து பார்த்தீர்களேனால் மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் ஆரம்பித்து துலா ராசி, அதாவது விசாக நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த காலகட்டத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கம் இதெல்லாம் வருது, எப்படி வந்து எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத பற்றி இப்போ விரிவாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மீன ராசி, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் கொண்ட ராசியானது மீனராசி. ராசியின் அதிபதி குரு பகவான். இவ்வளோ நாளாக வந்து தனிச்ச குருவாக இருந்ததுனால உடல்நலத்தில் பிரச்சனை இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து சுக்கிர பகவானும் சேர்ந்து சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால உடல்நிலை நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றமும் ஏற்றமும் இருந்துகிட்டு இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு வந்து புத பகவான், அதாவது உங்களுடைய 4 7க்கு அதிபதி, உங்களுடைய சுகஸ்தானாதிபதி, வீடு மனை வாகனம், அதை தவிர தாய் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், சப்தம ஸ்தானாதிபதி, உங்களுடைய கலத்திரத்தை பற்றியும் உங்களுடைய மாற்றுப்பாலினத்தை பற்றியும் சொல்லக்கூடிய ஒரு இடத்த உங்களுடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் தேதி என்னைக்கு வரார், நீச்சமாறார். இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் வர்றதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஏற்றமாக இருக்கும். அதுவும் வந்து கணவன் மனைவியிடையே நிச்சயமாக அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நிச்சயம் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் வந்து கண்டிப்பாக இந்த உல்லாச சுற்றுலா போகக்கூடிய காலகட்டமாக இந்த 6/3/2023 12/3/2023 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். எந்த வழியில் பணம் வருதுன்றதே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். சரி, இந்த வாரமான 6/3/2023 12/3/2023 வரலும் இருக்கக்கூடிய நாட்களில் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தோமே ஏனால், உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போய் இருந்து பௌர்ணமி யோகம் வர்றது. உங்களுடைய ராசிக்கு பௌர்ணமி யோகம் வர்றதுனால 12ஆம் இடத்துல சூரியனும் 6ஆம் இடத்துல வந்து 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகளுக்கு கொஞ்சம் வந்து உடல் நலத்தில் பிரச்சனைகள் வரும். உங்களுடைய பதவி கொஞ்சம் வந்து சறுக்கல் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா குரு பார்வையும் வந்து இந்த சந்திரனுக்கு இல்லை, இருந்தாலும் வந்து பூர்ண சுபத்துவம்னு சொல்லக்கூடிய பௌர்ணமியில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து செட்பேக் இருக்கும். அதனால் கொஞ்சம் மேனேஜ் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கும். என்றைக்குன்னா 6ஆம் தேதி காலையிலிருந்து 8ஆம் தேதி காலை ஒரு 6 மணி வரலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம சப்தமத்தில் வந்து போய் சந்திர பகவான் வர. இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களும் கண்டிப்பாக திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். குழந்தை பேருக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களும் கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறது. அதை தவிர பார்த்தீர்களேனால் 5 7 சம்மந்தப்படுறதுனால காதலில் இருப்பவர்களுக்கு, இளைஞர்களுக்கு கண்டிப்பாக காதல் கைகூடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். இதற்கு பிறகு பார்த்தீர்களேனால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். எப்போன்னா 10ஆம் தேதி மாலை ஒரு 6 மணியிலிருந்து அப்படின்னு வச்சுக்கோங்க. 6 மணியிலிருந்து 12ஆம் தேதி ராத்திரி ஒரு 12 மணி வரலாம் வந்து அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். இது வந்து சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் வந்து புதிய முயற்சிகள் எடுப்பதை தவிர்க்கிறது நல்லது. அதை தவிர பார்த்தீர்களேனால் ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும், இல்லை வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் பண்ணணும் அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான அந்த இது திரவப்பொருள் அப்படின்னு சொல்லக்கூடியது பாலை சொல்கிறோம். சந்திரனுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்கிறோம். இந்த பாலை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு உங்களுடைய வேலைகளை பார்த்தீர்களேயானால், அதாவது அந்த காலகட்டத்தில் எந்த வேலைகள், அதாவது முயற்சிகள் ஏதாவது எடுக்க வேண்டி இருந்ததே ஆனால் அதை ஏற்கனவே ஷெட்யூல் பண்ணி வச்சுருந்தீங்களே ஆனால் அதை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தின் மூலியமாக வரக்கூடிய தாக்கம் நிச்சயமாக குறையக்கூடும் அப்படின்றதையும் சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேயானால் புத பகவானும் உங்களுடைய ராசியில் வந்து நீச்ச பங்கம் அடையிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும், விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும், தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வர்றதும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாகவே ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இதுவரையிலும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக ஆன்மீகம் மற்றும் ஜோதிட விஷயங்கள் வந்து சேரும். உங்களுடைய நண்பர்கள், அதை தவிர உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் வந்து பகிர்ந்து அவர்களுக்கும் சென்று சேர வழி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.